Hi friends, welcome back to Rk lifestyle. இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் வந்து வார்ட்ரோப் ஆர்கனைசேஷன் தான். எங்களோட குட்டி பீரோலோட ஆர்கனைசேஷன் தான். எப்படி நீட்டாக ஆர்கனைஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. சேனலில் நிறைய மணி சேவிங் டிப்ஸ் எல்லாம் போட்டிருக்கோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக ரிசீவ் ஆகும். வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். ரொம்ப கம்மியாக போட்டு ஒரு ஆர்கனைசர் வாங்கி எப்படி ஆர்கனைஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த ஆர்கனைசேஷனுக்கு வந்து நான் வாங்கியிருக்க ப்ராடக்ட் எதுலேருந்து வாங்கினேன்னா மீஷோலேருந்து தான் வந்து வாங்கியிருக்கேன். இது வந்து ஆறு இந்த செட் ஆஃப் 6 பீசஸ் வந்து பார்த்திங்கன்னா வந்து 211 ருபீஸ்க்கு வாங்கினேன் இந்த மாதிரி சாரீ கவர். பட் நான் வந்து சாரீ அதில் குர்த்திஸ் எல்லாமே ஆர்கனைஸ் வந்து பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதே போல் இந்த கிளாத் கவர் பார்த்திங்கன்னா வந்து 120 ருபீஸ்க்கு செட் ஆஃப் 4 வாங்கியிருக்கேன். ஸோ இதெல்லாம் வச்சு தான் நான் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன். இது பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜில் வைப்போம் இல்லையா பாக்ஸு, இதுக்கு பதிலாக நீங்கள் கார்ட்போர்ட் பாக்ஸ் கூட நீட்டாக வந்து அதில் கலர் பேப்பர் ஒட்டி கூட நோ காஸ்ட் ஆர்கனைசராக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது போல் நம்ம நீட்டாக ஆர்கனைஸ் பண்ணி வச்சிட்டோன்னா கலையாமல் இருக்கும் பீரோ. நான் எப்படி ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மேலே வந்து வேஷ்டி, அதே மாதிரி பிரிக்காத புது வேஷ்டி எல்லாம் வச்சுருக்கேன். இந்த சாரீ கிளாத் கவரில் வந்து பட்டு சாரீஸ், அதே மாதிரி பட்டு சாரீ மாதிரி இருக்கிற குர்த்திஸு அது எல்லாமே வந்து வச்சுருக்கேன். பாப்பாவோட ரொம்ப பஃப்னு இருக்கும்ல அந்த ஒரு ட்ரெஸ்ஸை வந்து சும்மா ஒரு கவரில் போட்டு இந்த மாதிரி வந்து வச்சுருக்கேன் ஃபோல்ட் பண்ணி. அதுக்கு மேலே ஒரு ஆர்கனைசர் வச்சு, இதுதான் மீஷோவில் ஃப்ரிட்ஜுக்காக வாங்கின ஆர்கனைசர். இதில் 6 பீசஸ் இருக்கும். இதுவும் 200 தான். ஸோ இதில் வந்து நான் வந்து ஷால் எல்லாம் வச்சுருக்கேன். ஓரளவுக்கு அதிகமாக எப்பயும் யூஸ் பண்ணாமல் எப்போயாவது யூஸ் பண்ணுவோம் இல்லையா ஃபங்க்ஷன் வியர், அந்த மாதிரி உள்ள ஷால்லாம் இதில் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இந்த கிளாத் கவரில் பார்த்திங்கன்னா பாப்பாவோட பட்டு பாவாடை, அதே மாதிரி ரொம்ப கிராண்டான ஒரு சில ட்ரெஸ்ஸஸ்லாம் வச்சுருக்கேன். இங்கே வந்து அந்த ஃப்ரிட்ஜில் உள்ள ஆர்கனைசர் தான் லெக்கின்ஸ் வந்து வச்சுருக்கேன். எப்போயாவது போடுற மாதிரி உள்ள லெக்கின்ஸு. கீழே வந்து ஷெல்ஃபில் பார்த்திங்கன்னா வந்து அதே மாதிரி மீஷோவில் வாங்கின சாரீ கவர் வச்சு என்னோடய ரெகுலராக போடாமல் எப்போயாவது போடுற ஆஃபீஸ் வேர் குர்த்திஸ், அதுக்கப்புறம் இந்த இடத்துல ஒரு டயப்பர் பேகு, இதெல்லாம் தான் இங்கே வச்சுருக்கேன். அதுக்கு கீழே பார்த்திங்கன்னா கட்டப்பையில் வச்சு நம்மளுக்கு தேவையான ஃபைல்ஸு அந்த மாதிரி உள்ள விஷயம்லாம் வச்சுருக்கேன். எங்களோட பீரோல் வந்து ரொம்ப குட்டி பீரோல் இப்படி தான் இருக்குது. இப்படி தான் நாங்கள் நீட்டாக ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு ஆர்கனைசேஷன் பிடிக்கும்னா இந்த மாதிரி லோ பட்ஜெட்டில் நம்ம கிளாத் ஆர்கனைசர் வாங்கி ஆர்கனைஸ் பண்ணி நீட்டாக வச்சுக்கலாம். பீரோவில் திறக்கிறப்ப கலைஞ்சி உழுவும் அந்த மாதிரிலாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி நம்ம ஆர்கனைசர்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். இதையும் வாங்க உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா கார்ட்போர்ட் பாக்ஸில் கலர் பேப்பர் ஒட்டி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.